எப்படி இவ்வளோ அசால்ட்டாக ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க? நாங்கள் கேள்விப்பட்டோம் இது எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் அப்படின்னு.
ஆமாம், சிங் சவுண்ட் தான்.
எப்படி சார்?
ஐயோ, அப்படிதான், இதே மாதிரி தான் எனக்கு இருந்தது.
சீரியஸா சார், கேட்கவே பயமா இருக்கு. எப்படி பண்ணீங்க?
இல்லை, நான் நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
ஆ.
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை, ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல.
ம்.
கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல. என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
ம்.
ஸோ அங்கே இருந்தது. பட் ஒரு ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி.
ம்.
நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு.
ம்.
இன்னமும் என் ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி என் ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு பொடக்கு தான் வந்து.
அதான் அழகா இருக்கு சார்.
அது அது ஆனால் நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு மாதிரி பேசுற ஒரு இதுதான். ஆ.
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. They they love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
பட் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there சாருக்கு ப நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம்.
practice. ம். ம்.
என்னோடய ஹிந்தி சரியில்லை அங்கே பண்ணியிருக்கோம்.
ம்.
மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஓரளவு ஹெல்ப் ஆயிருந்தது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When it- இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ அஹ், இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க? சரி, நானும் ஒரு ஆசை கேட்குறேன் நான், ப்ளீஸ் அண்ணா.
ஆனால் சார் என்ன சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம
ஆ, நானும் கேட்டுக்கிறேன், நீங்களும் கேளுங்க. ஓகே. ஆ,
ஓகே கிக்கி, நம்ம இதோட கிக்கி நம்ம இதோட முடிச்சுப்போம்
இதான்.
சார்.
ஓகே ஓகே ஆ, உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போண்ணா.
உங்களுக்கும் டைம் இருக்குல்ல சார்? Sir
ம், சரிண்ணா. ஆ, யா.
okay, you relax. வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான், ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கத்தினால கஷ்டமாக இருந்தது.
ம்.
மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அது ஸ்மூத்தாக தான் போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
Okay,
Vijay Sethupathi sir sir ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்கார் பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில். அந்த ஹீரோ அறிமுகம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொரு இன்னொன்று கண்டினியூ, அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு தெரியல. அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்தில் Katrina Kaif கூட முத்த காட்சியெல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த அனுபவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
சூர்யா பற்றி அவரே பேசுவார் சார். ரெண்டு பேரும் அந்த விஷயத்தில் பேசக்கூடாதுன்னு முடிவில் இருக்கும். அதனால் அதை அவன் பார்த்துப்பான். அதனால தான் அவனோட இதுக்கு முன்னே போகல, அவனே அவனோட பார்த்துக்கிட்டுங்கிறது தான். ஸோ அதை அவனோட விஷயத்த அவன்கிட்டே கேளுங்க பெட்ரு. இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சது மாதிரி. நான் இதை போய் என்னன்னு சொல்கிறது.
ஐயோ, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டால் கட்ரினா கூட நடிக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு. நான் முதல்ல ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேர் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல. ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை. ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறது கூட எனக்கு தெரியல நிஜமாவே. அதை எப்படி அவர் யோசிச்சாருன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டிருப்போமா சார்? ஒரு ஒரு நூறு இரநூறு பேருக்கு போட்டு காமிச்சிருப்போம். எல்லாருக்குமே முதல்ல வந்து ஸ்ரீராம் சாகரனோட படம், அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் பேர், இது எப்படிப்பட்ட ஜேர்னலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்க வந்தது. ஸோ படம் பார்த்த எல்லாருக்குமே இந்த ஹோல்சமாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கோ இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது. படம் பார்த்து முடிச்சிட்டிங்களா என்ன சொல்ல போகிறீங்களா தான் காத்துட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை.
முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள், டெக்னீஷியன்லேருந்து எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க? Katrina Kaif, ராதிகா ஆப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன். நல்ல மரியாதையோடு நான் நல்ல டேரக்டர்ஸோட நல்ல ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன். வேறு என்ன கேட்டீங்க? நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைரா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவி சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லான்ச் போயிருந்தோம். அப்போ வந்து அப்போ ப்ரெஸ்லேருந்து யாரோ ஒருத்தர் கேட்டார், அந்த சவுத்துக்கும் நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரோ ஒருத்தர் சொன்னார், நான் எனக்கு பேர் தெரியல, இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படியே ஒரு வாலே இல்லை, அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு. அது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ தமிழ் மட்டும் இல்லை, நிறையா படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம், எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜ்லேயும் வருது. எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லையும் வருது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை. படம் நல்லா இருக்கா, சிறப்பாக இருக்கா, பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன். I'm having very good time there. Sir ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரான ஆக்டர். கேட்ரினாவாக இருக்கட்டும், ராதிகா ஆப்தே ரொம்ப சின்சியர். ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேறு இருக்கும். ராதிகா வந்து கொஞ்சம் கூல், ரிலாக்ஸ். கேட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ். பட் ரெண்டு பேரும் ரொம்ப ரெஸ்ப both are very responsible actors. But work பண்ணும்போது சரி, நீங்கள் ஐடியா ஷேர் பண்ணும்போது you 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 get a chance to learn more and more.
Trailer பார்த்தோம், உண்மையாகவே சிறப்பாக இருந்தது. கேத்ரினா கூட நல்லா ரொமான்ஸ்லாம் பண்ணீங்க. ஆனால் ராதிகா வந்து காயத்ரி அவங்களோட ரொமான்ஸ்லாம் படத்தில் இருக்குமோ? உங்கள் விருந்து அதுதானே?
இல்லை, என்னது புரியல, என்னது
உங்கள் விருந்து அதுதானே?
யாருக்கு விருந்து? சரி, ஓகே. ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி, அந்த அவங்க ஒருத்தன் கேட்ட கேள்வி சொன்ன மாதிரி இந்த கேள்விகளோட படத்தை பார்த்துருங்க. என்ன இது முன்னாடி சொல்ல விரும்பலை, நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
Katrina please, Katrina.
I have a question for Katrina. Hi, hi. Here, here, here. I have a question. So your Tamil debut you've uh, done with someone who's also making his Tamil debut. And he's already, I mean, so far he's uh, made films in Hindi. Uh, so he's always made films with Hindi sensibilities. He's also stepping foot into the Tamil film industry, and so are you. So going forward, will you be doing more Tamil films, and what kind of films do you want to be a part of in the Tamil film industry?
You know, actually, I haven't um, uh, have any preconceived uh, ideas or, or anything in my mind. This actually was an unexpected, it came about unexpectedly. Um, and uh, Sir said he wanted to also make this film in Tamil, and I, I could see that because uh, I had watched ninety-six and I had watched quite a few of uh, Vijay sir's films, and I could see there was a certain milieu in those films which uh, this could also perhaps, you know, uh, appeal to that audience. And um, I thought it was a very nice idea, but it wasn't like a, a you know, pre-calculated decision. I think it just came organically to everyone. So um, definitely anything else uh, further that I do, if, if I um, do something in, the, in Tamil, it would be the same. It would have to come organically and come, you know, um, from, from the right place. And hopefully I would love to at some point in the future.
Thank you, தேங்க்யூங்க.
Vijay Sethupathi sir, ஒரே ஒரு கேள்வி சார். Vijay Sethupathi sir, நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்றைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போதும் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்குறேன். எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் எ என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்கள் படத்தில் நடிச்சிட்டு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
Okay, so எங்க
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்லை, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு கேட்குறேன்
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ, இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்கிற ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன்.